Hi students, welcome to ARSH MEDIA. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் tenth standard students August டுவெண்ட்டீத்தில் இருந்து செப்டம்பர் செவன்டீன்த் வரைக்கும் உங்களுடைய குவார்ட்டர்லி எக்ஸாமுக்கு நீங்கள் எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீக் டே ஷெடியூல்ஸும் வீக்கெண்ட் ஷெடியூல்ஸும் போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஐடியா இந்த வீடியோ மூலியமாக கிடைக்கும். எப்படி எப்படி நீங்கள் படிக்கிறதுங்கிறத ஓரளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் ஃபஸ்ட் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பிளான் நம்ம என்னென்னு சொல்லி பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து இதை ஒரு மூணு ஃபேஸஸாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். ஃபேஸ் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆகஸ்ட் டுவெண்ட்டியத்துலேருந்து செப்டம்பர் டூ வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாகவே வந்து உங்களுடைய சப்ஜெக்ட்ஸை கவர் பண்ணுறதும், ஃபேஸ் டூவில் வந்து ஸ்ட்ரென்த்தனிங், அதாவது ரிவிஷன் பண்ணி வீக் சாப்டர்ஸ்லாம் எதுன்னு சொல்லி பார்த்து நோட்ஸ் எடுக்கிறது மாதிரியும், ஃபேஸ் த்ரீ வந்து ஃபைனல் ரிவிஷன் ஃபுல்லாக பாஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ரிவிஷன் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதை இப்போ ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ டெய்லி ஹவர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வீக் டேஸில் த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேருந்து four hours outside school நம்ம வந்து கொடுக்கணும். வீக்கெண்ட்ஸில் செவன் டு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடுத்தீங்கன்னா உங்களால் நிறையா மேஜரான மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம அதை என்னன்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம். வீக் டே ஷெடியூல், அதாவது மண்டே டு ஃப்ரைடே உங்களுக்கு ஸ்கூல்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சாட்டர்டேவும் சேர்த்தே எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு இந்த ஆக்டிவிட்டீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. First of all five thirty ஏஎம்க்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டுக்கு உட்காரணும். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபைவ் ஏஎம்ஏ எழுந்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் பிளான் பண்ணி உட்கார முடியும். ஃபைவ் தேர்ட்டி ஏஎம்க்கு ஃபஸ்ட் சப்ஜெக்ட்டை படிக்க ஆரம்பித்து six fourteen A six six fifteen A M வரைக்கும் படிக்கிறீங்க. நான் சப்ஜெக்ட் சயின்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எது டிஃபிகல்ட்டோ அதை எடுத்துக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டீன்லேருந்து செவன் ஏஎம் வரைக்கும் மேக்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு மேக்ஸை ஷிஃப்ட் பண்ணி சயின்ஸாக படிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் மாற்றி கூட படிச்சுக்கலாம். அப்புறம் செவன்லேருந்து எயிட் எயிட் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் breakfast, get ready for the school எல்லாமே பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு ஃபோர் தேர்ட்டி பிஎம்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டீன் வரைக்கும் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, இல்லைனா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பட் ஃபோன்ஸ் ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. அப்புறம் ஃபைவ் ஃபிஃப்டீன் பிஎம்ல இருந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் பிஎம் வரைக்கும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா third subject social science. So கொஞ்சம் வந்து படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டான டைமில் சோசியல் சயின்ஸ் எடுத்து படிக்கலாம், போர் அடிக்காமல் இருக்கும். ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டீன்லேருந்து செவன் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கிலீஷ் எடுக்கலாம் ஆர் தமிழ் எடுக்கலாம், ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்களுடைய கன்வீனியண்ட்டை பொறுத்து. ஸோ ஒரு லாங்குவேஜ் பேப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். டெய்லி வந்து ஏதாவது ஒன்று படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவன் டு செவன் தேர்ட்டி ஒரு பிரேக், ப்ரேயர் ஏதாச்சும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் திரும்பவும் மேக்ஸ் ஆர் சயின்ஸில் அல்டர்னேட்டிவாக எடுத்துகிட்டு போங்க. ஒன்று மேக்ஸ் எடுங்க, அப்படி இல்லாட்டி சயின்ஸ் எடுங்க. ரெண்டையுமே என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒன் ஒரு நாள் மேக்ஸ் ஒரு நாள் சயின்ஸ்னு மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கோங்க. அப்புறம் எயிட் தேர்ட்டிலேருந்து நைன் வரைக்கும் டின்னர் எடுத்துகிட்டு அப்புறம் நைன் டு நைன் தேர்ட்டி ஒரு சின்ன ரிவிஷன், எல்லா சப்ஜெக்டையும் சயின்ஸ் மேக்ஸும் சரி சோஷியல் சயின்ஸும் சரி லாங்குவேஜும் அன்றைக்கி என்ன படிச்சிங்களோ அதை ஒரு சின்ன ரிவிஷன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தூங்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ஸ்லீப் அண்ட் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி வீக் டேஸில் உங்களுக்கு ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நீங்கள் படித்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடச்சிரும், நல்லாவும் நீங்கள் படிச்சிடலாம். இப்போ நம்ம வீக்கெண்ட் ஷெடியூல்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். காலைல சிக்ஸ் ஓ கிளாக் நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு சப்ஜெக்ட்டுக்கு உட்காந்தா போதும். சிக்ஸ் டு செவன் நல்லா உங்கள் பிரெயின் ஒர்க் ஆகும். ஸோ மேக்ஸ் ப்ராப்ளம் சால்விங் போகலாம். அப்புறம் செவன் டு எயிட் வந்து சயின்ஸ் படிக்கலாம், டயக்ராம்ஸோ சரி கான்செப்ட்ஸோ சரி.
அப்புறம் எயிட் டு எயிட் தேர்ட்டி என்ன பண்ணிக்கோங்க, ப்ராக் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப eight thirty to nine thirty social சயின்ஸில் இருக்கக்கூடிய மேப்ஸ் பார்க்கலாம். ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், போர் அடிக்காமல். அதுக்கப்புறம் nine thirty to ten thirty வந்து நீங்கள் தமிழ் கிராமர் அண்ட் ப்ரோஸ் படிச்சுக்கலாம். அப்புறம் ten to ten thirty to eleven ஒரு காமன் பிரேக் எடுத்துக்கோங்க. அப்புறம் லெவன் டு டுவெல் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கிராமர்ஸை ரைட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் டுவெல் டு டுவெல் தேர்ட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரு டைம் ரீட் பண்ணி ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் டுவெல் தேர்ட்டிலேருந்து டூ வரைக்கும் ஒரு எக்ஸ்டெண்டடான லஞ்ச் ப்ளஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் டூ டு டூ த்ரீ என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஒரு வீக் சாப்டரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏதோ ஒரு சப்ஜெக்ட்டில் நீங்கள் வீக்காக இருப்பீங்க, அந்த சாப்டர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் த்ரீ டு ஃபோர் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா பாஸ்ட் கொஷின் பேப்பர்ஸை சால்வ் பண்ணி கா படிங்க. ஸோ த்ரீ டு ஃபோருங்கிறது ஒரு ஒன் ஹவர். அதில் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் ஒரு மூணு சப்ஜெக்ட் நான் பாஸ்ட் கொஷின் பேப்பர்ஸ் படிக்க போகிறேன்னா அதை ஸ்ப்ளிட் பண்ணி படிங்க. அப்புறம் ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். அப்புறம் ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் வரைக்கும் நீங்கள் திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ரெண்டு சப்ஜெக்டை கம்பைண்டாக ரிவைஸ் பண்ணிடுங்க. அப்புறம் சிக்ஸ் டு செவன் ஒரு எக்ஸ்டெண்டடான ரிலாக்ஸேஷன். அப்புறம் செவன் டு எயிட் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஃபைனல் சப்ஜெக்டை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. உங்களுக்கு எது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த சப்ஜெக்டை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் கொடுங்க. அப்புறம் eight to eight thirty dinner எடுத்துகிட்டு திரும்ப ஒரு ஆஃப் அன் ஹவர் சின்னதாக ரிவைஸ் பண்ணி மெமரி ஒர்க்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நைன் டு சிக்ஸ் திரும்ப வந்து நீங்கள் தூங்கிடலாம். இதை வந்து நீங்கள் சாட்டர்டே சண்டேஸில் ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நான் சொன்னதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வீக் டேஸில் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம சப்ஜெக்ட் அலோகேஷனை சொல்லிடுறேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது மூலிமா நான் சொன்னதுபடி பண்ணிங்கன்னா மேக்ஸுக்கு நீங்கள் எட்டு மணி நேரம் கொடுக்குறீங்க, சயின்ஸுக்கு ஏழு மணி நேரம், சோஷியல் சயின்ஸுக்கு அஞ்சு மணி நேரம், தமிழுக்கு அஞ்சு மணி நேரம், இங்கிலீஷுக்கு நாலு மணி நேரம் நீங்கள் கொடுப்பீங்க. அப்புறம் ரிவிஷனுக்கும் பாஸ்ட்டு கொஷின் பேப்பர்ஸுக்கும் நாலு மணி நேரம் நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து கவர் பண்ணிடுவீங்க இந்த தேர்ட்டி செவன் டேஸில் உங்களுடைய குவார்ட்டர்லி எக்ஸாமுடைய சிலபஸை. அப்புறம் வந்து இது நம்ம எப்படி இந்த த்ரீ ஃபேஸஸை கடந்து வரோம்னு சொல்லி பாருங்கள். ஃபேஸ் ஒன் வந்து எல்லா சாப்டரையுமே நீங்கள் முடிச்சிடுறீங்க. இந்த மாதிரி வீக் டேஸ் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா எப்படியும் த்ரீ டு ஃபோர் சாப்டர்ஸை நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்லேயும் கவர் பண்ணிடலாம். த்ரீ டு ஃபோர் சாப்டர்ஸ் தான் மேக்ஸிமம் உங்களுக்கு குவார்ட்டர்லி சிலபஸாக இருக்கும். அப்புறம் வந்து ஃபேஸ் டூ செப்டம்பர் த்ரீலேருந்து செப்டம்பர் டென் வரைக்கும் ஒரு ரிவிஷன் பண்ணுறோம். ரிவிஷன் ரவுண்டில் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள் அப்படின்னா மேஜராக வந்து வீக்கர் சப்ஜெக்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வீக்கெண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கர் சப்ஜெக்ட்டை ஃபோக்கஸ் பண்ண சொல்லி ஒரு டைம் கொடுத்துருக்கேன். அதில் ஃபுல்லாகவே வீக்கர் சப்ஜெக்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. நிறைய நோட்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ் எடுத்துக்கோங்க இந்த ஒரு ரிவிஷன் டைமில். அப்புறம் ஃபேஸ் த்ரீ செப்டம்பர் லெவனில் இருந்து செப்டம்பர் செவன்டீன் வரைக்கும் இது ஃபைனல் ஃபேஸ். இதில் ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்ட்டு கொஷின் பேப்பர்ஸையும் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கான ப்ராக்டிஸ் டைம் ப்ராக்டிஸையும் இந்த டைமில் நீங்கள் பண்ணி பார்க்குறீங்க. அப்புறம் எவ்ரி எவ்ரி நைட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸை ரிவைஸ் பண்ணிவிட்டு தூங்குங்க. ஸோ அது மூலியமாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா எக்ஸாம்ஸை கான்ஃபிடென்ட்டாக அட்டன் பண்ண முடியும். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய ஷெடியூல் உங்களுக்காக வேண்டி, டென்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்காக வேண்டி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் இல்லை. உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு இதுவும் செட் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை இது கொடுக்கும். இல்லைனா இதில் நான் சொல்லியிருக்க சப்ஜெக்ட்ஸுக்கு நீங்கள் ஒரு சப்ஜெக்ட்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு படித்தாலும் சரி, சப்போஸ் இப்போ நான் மேக்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணி சொல்லியிருப்பேன். ஸோ அது காமனாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸை வச்சு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இல்லை எனக்கு அந்த இடத்துல சயின்ஸ் ஃபிக்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு படிக்கலாம். எல்லாமே உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த ஷெடியூல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நிறையா அடுத்தடுத்து வீடியோஸ் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, thank you.